Hi hello friends, welcome back to my YouTube channel. வந்து ஒன்ஸ் வந்து ப்ரொஃபைல் வந்து பார்த்துருப்பீங்க. ப்ரொஃபைல் வந்து பார்த்த மாதிரி சூப்பரான ஒரு லவ் சாங், ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக இந்த ஆப் யூஸ் பண்ண வந்து வீடியோ வந்து மேக் வந்து
பண்ணிடலாம். இந்த ஆப்க்கான லிங்க் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டா
வந்துருக்கு. ஆப்க்கான லிங்க்கு இன்ஸ்டாவோட பேஜுக்கான லிங்க்கு கீழே டிஸ்பிளே வந்துருக்கு பாருங்கள். ஒன்ஸ் வந்து ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ண வந்து பண்ணிட்டு கீழே பார்த்தா ப்ராஜெக்ட் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் வந்து கொடுங்க. கிளிக் வந்து கொடுத்துட்டு இந்த சிங்கிள் ப்ராஜெக்ட் வந்து உங்கள் ஆப்பில் வந்து இம்போர்ட் வந்து பண்ணுங்க. ஏன் சிங்கிள் ப்ராஜெக்ட்டுக்கான லிங்க்கு கீழே டிஸ்பிளே வந்துருக்கு. அதே இன்ஸ்டாகிராம் வந்து பார்த்துட்டிங்கன்னா QR code வந்து ஸ்கேன் பண்ணி இம்போர்ட் வந்து பண்ணிட்டு இப்போ நான் சொல்கிற ஸ்டெப் மட்டும் ஃபாலோ வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து ப்ராஜெக்ட் கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிவிட்டு கீழே வந்து ஸ்டார்டிங் எந்த சேஞ்சும் கிடையாது. அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா 7:12 இங்கே வந்துட்டு இங்கேருந்து ஒரு பிக்கை வந்து பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ணி ஆட் பண்ணிட்டு நான் சொல்கிற ஸ்டெப் மட்டும் ஃபாலோ பண்ணிங்கன்னா வீடியோ வந்து ரொம்ப சிம்பிளாக நீங்கள் வந்து மேக் வந்து பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ரொம்ப சிம்பிள் தான். ஃபஸ்ட்டு இங்கே எடிட் பண்ண போகிற பிக்கை இங்கே இருக்கு பாருங்கள், ஃபோட்டோ ரூம். இந்த ஆப்க்கான லிங்க் வந்து என்கிட்ட இல்லை. நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு ஃபோட்டோ ரூம் சர்ச் பண்ணுங்கள், ஆப் வந்து அவைலபிளாக இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு டவுன்லோட் பண்ணிவிட்டு மேலே இருக்க ப்ளஸ் கிளிக் பண்ணிவிட்டு ஒன்ஸ் ஒரு பிக்கை ஆட் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ணி கொடுத்துரும். ஓகேங்களா? பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ணி முடிச்சுன்னு அதை வந்து சேவ் பண்ணிட்டு நெக்ஸ்ட் இங்கே வந்துருங்க. ஓகேங்களா? இங்கே வந்துட்டு நெக்ஸ்ட் இப்போ நான் சொல்கிற ஸ்டெப் மட்டும் வந்து அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நைட்டாக ஸ்க்ரோல் பண்ணிட்டே வந்தீங்கன்னா ஒரு டி சிம்பிள் வந்து இந்த இருக்கிற புக் மார்க்கில் அந்த இடத்துல வந்து ஒரு டி சிம்பிள் வந்துருக்கும். ஓகேங்களா? அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டு அங்கே இருக்கு பாருங்க, டி சிம்பிள் இந்த இடத்துல இருக்குங்களா? இந்த டி சிம்பிளில் டீக்கு எண்டு இந்த இடத்துல வந்து கரெக்டாக டைமிங் பார்த்தீங்கன்னா 14:07. ஓகேங்களா? வந்துட்டிங்களா? வந்துட்டு இங்கே இருக்க இந்த கேமரா ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிட்டு கேமரா ஆன் ஆப்ஷன் வந்து ஆன் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து ப்ளஸ் ஐன் சூஸ் பண்ணுங்கள். மீடியா வந்து ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ண பிக்கை வந்து ஆட் பண்ணிங்க. ஆட் பண்ணிட்டீங்களா? ஆட் பண்ணிட்டு கீழே பாருங்கள், move and transfer option click பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு பார்த்தா தேர்ட் ஒரு ஆப்ஷன் செலக்ட் பண்ணிட்டு இவரை நல்லா ஜூம் பண்ணுவாங்க. ஜூம் பண்ணிட்டு இப்போ நான் செட் பண்ணுற மாதிரி கரெக்டாக செட் பண்ணுவேன். ஓகேங்களா? வேறு எந்த சேஞ்ச் வந்து பண்ணாதீங்க. கரெக்டாக இப்போ நான் செட் பண்ணுற மாதிரி பர்ஃபெக்டாக வந்து செட் பண்ணுவேன். ஓகேங்களா? ஓகே, இந்த லெவலில் கரெக்டாக பிக் வந்து கரெக்டாக வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் இந்த எண்டு போய்ட்டு இமேஜ் யூஸ் பண்ணிட்டு இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் பண்ணி எக்ஸ்போன் வந்து பண்ணிங்க. ஓகே, நெக்ஸ்ட் அப்படியே இந்த சைடு மூவ் பண்ணிட்டு வாங்க. மூவ் பண்ணிட்டு வந்துட்டு லிரிக் வந்து ஸ்டார்ட் ஆகும் பாருங்கள். ஓகே, இங்கே வந்துடும் கரெக்டாக 7:12 அங்கே வந்துட்டு அந்த இமேஜ் சேம் இமேஜ் யூஸ் பண்ணிட்டு இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் பண்ணி இந்த சைடு வந்து எக்ஸ்பேண்ட் வந்து பண்ணி. ஓகேங்களா? நெக்ஸ்ட் இந்த இமேஜ் அப்படியே லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துருவாங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த லேயருக்கு டவுனில். ஓகேங்களா? டவுனில் செட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக வந்து இது மாதிரி உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக உங்களுக்கு வந்து அது வந்து ப்ளேஸ் வந்து ஆகிட்டு இருக்கும். இமேஜ் வந்து பர்ஃபெக்டாக உங்களுக்கு வந்து ப்ளேஸ் ஆகிட்டு இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் நெக்ஸ்ட் வந்து இது மாதிரி மூவ் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கான எடிட் வந்து கிடச்சிருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இப்போ அதில் என்ன சேஞ்ச் பண்ணோன்னா ஸ்டார்டிங் இங்கே வந்துருங்க. கரெக்டாக இமேஜ் இங்கே வந்துட்டு கீழே பாருங்கள், move and transfer option click பண்ணிட்டு இந்த ஏரோ கீழே ஒரு கீ ஃப்ரேம் வந்து ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணிட்டு லைட்டாக வந்து இப்படி வந்து லைட்டாக மூவ் பண்ணிட்டு இங்கே ஒரு கீ ஃப்ரேம் வந்து ஆட் பண்ணுங்க. ஆட் பண்ணிட்டு பேக் இந்த கீ ஃப்ரேம் வந்துட்டு இமேஜ் அப்படியே வந்து கீழே வந்து இது மாதிரி வந்து மூவ் பண்ணி எடுத்துருவாங்க.
எடுத்துகிட்டு வந்துட்டிங்களா? எடுத்துகிட்டு வந்துட்டு ஹைடு கீழே வந்து ஃபுல்லாக வந்து ஹைட் பண்ணிவிடுங்க. ஹைட் பண்ணிவிட்டு இந்த லெவலில் வந்து போயிட்டு நான் செட் பண்ணுற கிராஃப் வந்து செட் பண்ணுங்கள். செட் வந்து கொடுத்தீங்கன்னா இது மாதிரி வந்து உங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்து கிடைக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இமேஜை சூஸ் பண்ணிவிட்டு எஃபெக்ட்டில் போய்ட்டு ஆட் எஃபெக்ட் வந்து போயிட்டு மேலே வந்து சர்ச் ஆகணும்னா ப்ளரில் வந்து போய்ட்டுங்க. ப்ளர் வந்து பண்ணால் எங்கே இருக்கு பாருங்கள், மோஷன் ப்ளர் சொல்லிட்டு அதை கிளிக் பண்ணி ஸ்டாண்டர்ட் செட்டிங் ஆட் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கான எஃபெக்ட் வந்து ஆட் ஆகிடும். அது வந்து கரெக்டாக மூவ் வந்தால் சொல்ல ஒரு ப்ளர் வந்து கொடுத்துக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நீங்கள் வந்து இந்த கேமராக்கான ஆப்ஷன் ஆன் பண்ணிவிட்டு மேலே வரவங்க ஒரு ஏரோக்கான பட்டனை கிளிக் பண்ணிட்டு வீடியோன்ற ஆப்ஷன் வந்து செட்டாக செக் பண்ணிவிட்டு எக்ஸ்போர்ட்ன்ற பட்டனை கிளிக் பண்ணி இந்த எடிட் வந்து உங்கள் கேலரி வந்து சேவ் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? எடிட்டிங் வந்து பிடிச்சவங்க லைக் வந்து போட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் வந்து பண்ணி வச்சுங்க. டாடா பாய்.